சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Palestine கைதிகளை விடுதலை செய்யாதவரை இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து, ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. மற்றுமொரு போருக்கு தயாராகி வரும் Netanyahu, மேற்கு கரைக்குள் நுழையும் இஸ்ரேலிய டேங்கிகள், அபகரிப்புக்கு எதிரான எதிர்ப்பு ஒருபோதும் முடிவடையாது, கமேனி கண்டனம். தந்தையை தாக்கியதால் நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேல் பிரதமரின் மகன், இதுவரை இல்லாத அளவுக்கு இருநூறு ட்ரோன்களை ஏவி உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், அமெரிக்காவிடமிருந்து விடுதலை பெறுவோம் germany யின் புதிய தலைவர் அறிவிப்பு, அமெரிக்காவின் கொலையாளி ஏவுகணையுடன் அணு ஆயுத பயிற்சிகளை நடத்தும் ரஷ்யா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே தற்காலிக போர் நிறுத்தம் என்பது தற்பொழுது அமுலில் இருக்கிறது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தப்படி ஹமாஸ் ஆனது தங்கள் பிடியில் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. அதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற Palestine கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. அதேவேளை தங்கள் பிடியில் இருக்கின்ற பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களினுடைய உடலையும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஹமாஸ் அமைப்பு ஒப்படைத்தது. கொல்லப்பட்ட இஸ்ரேலியர்களினுடைய உடல்கள் சவப்பெட்டியில் வைக்கப்பட்டு காசாவினுடைய முக்கிய நகரில் மேடை அமைக்கப்பட்டு பின்னர் செஞ்சிலுவை சங்கம் மூலம் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டது. இஸ்ரேலியர்களின் உடல்களை அவமதிக்கும் வகையில் காசாவில் அணிவகுப்பு நடத்தி ஒப்படைத்ததாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு மீது குற்றம் சாட்டியது. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற செயல் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. இதையடுத்து நேற்று முன்தினம் பணைய கைதிகளில் மேலும் ஆறு பேரை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்தது. இந்த நடவடிக்கையின் போதும் காசாவில் மேடை அமைக்கப்பட்டு அணிவகுப்பு நடத்தப்பட்டு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்த நடவடிக்கையின் போது மேலும் இரண்டு பணைய கைதிகளை ஹமாஸ் ஆயுத குழு காரில் அழைத்து வந்திருக்கிறது. அந்த பணைய கைதிகள் தங்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி கெஞ்சுவது போன்ற வீடியோவையும் ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டது. இதுபோன்ற நடவடிக்கைகளால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறிவிட்டதாக குற்றம் சாட்டியதை அடுத்து மேலும் ஆறு பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களில் அறுநூற்றி இருபது பேரை விடுதலை செய்ய மேற்கொள்ளப்பட்டிருந்த அந்த ஒப்பந்தத்தையும் தற்காலிகமாக நிறுத்தியது. அதன்படி Palestine கைதிகள் அறுநூற்றி இருபது பேரையும் இஸ்ரேல் இதுவரைக்கும் விடுதலை செய்யவில்லை. இந்த நிலையில் Palestine கைதிகளை விடுதலை செய்யாமல் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியது. Palestine கைதிகளை விடுதலை செய்யாதவரை இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடப் போவதில்லை என்றும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இதையடுத்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் ரத்து செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் இருக்கும்படி இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டிருக்கிறார். இதன் மூலம் காசா முனையில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் மீது இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தகைய நிலைமைகளுக்கு மத்தியில் Netanyahu மற்றொரு போருக்கு தயாராகி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகு முதல் முறையாக இஸ்ரேலிய டேங்கிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அங்கு இஸ்ரேலிய படைகள் வருகின்ற ஆண்டு வரை Palestine பகுதிகளினுடைய சில பகுதிகளில் இருக்கும் என்று கூறியிருக்கிறார். ஜெனின் நீண்டகாலமாக இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுதமேந்திய எதிர்ப்பினுடைய கோட்டையாக இருந்து வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இஸ்ரேலானது ஒரு Palestine எழுச்சியை எதிர்கொண்ட போது இந்த பகுதியில் கடைசியாக இஸ்ரேலிய டேங்கிகள் நிலைநிறுத்தப்பட்டன. அதன்பின் Palestine பிரதேசங்களில் இஸ்ரேல் தற்பொழுது தன்னுடைய நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகிறது. மேலும் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் தீவிரவாதத்தை ஒழிப்பதிலும் உறுதியாக இருப்பதாக இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வருகிறது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் வடக்கு மேற்கு கரையில் தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போது மேற்கு கரையில் வன்முறை அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் மேற்கு கரையில் இருக்கின்ற சில நகர்ப்புற அகதிகள் முகாம்களில் அடுத்த ஆண்டு வரை தங்க தயாராக இருக்குமாறு ராணுவத்திற்கு அறிவுறுத்தியிருப்பதாக கூறியிருக்கிறார். வடக்கு மேற்கு கரையில் இருக்கின்ற மூன்று முகாம்களில் இருந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் இந்த முகாம்கள் இப்பொழுது காலியாக இருப்பதாகவும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் கூறியிருக்கிறார். ராணுவம் நீண்ட காலம் முகாம்களில் தங்குவதற்கும் குடியிருப்பாளர்கள் திரும்பி வர அனுமதிக்காமல் இருப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. காசா போரை நிறுத்துகின்ற போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற அதே வேளையில் Palestine பிரதேசங்களில் இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் நேரத்தில் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் இந்த கருத்துக்களை தெரிவித்திருப்பது மேலும் பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேற்கு கரையில் இருந்து தொடங்குகின்ற Palestine தாக்குதல்களும் தற்பொழுது அதிகரித்திருப்பதாகவே கூறப்படுகிறது. இதற்கிடையே லெபனான் எதிர்ப்பு இயக்கமான ஹிஸ்புல்லாவும் எதிர்ப்பும் ஆக்கிரமிப்பை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான பாதையை உறுதியாக தொடரும் என்று இஸ்லாமிய புரட்சி காவலர் படை அறிவித்திருக்கிறது. ஆக்கிரமிப்பு, அடக்குமுறை மற்றும் ஆணவத்திற்கு எதிரான எதிர்ப்பு ஒருபோதும் நிற்காது என்பதையும் கடவுளின் அனுமதியுடன் இறுதி இலக்கை அடைகின்ற வரை எதிர்ப்பு தொடரும் என்பதையும் எதிரிகள் அறிந்திருக்க வேண்டும் என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்திருக்கிறார். ஹிஸ்புல்லாவின் நீண்டகால தலைவரான சையத் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் அவரது வாரிசான சயித் ஹசீம் சஃபிதீன் ஆகியோரின் இறுதிச் சடங்கில் வாசிக்கப்பட்ட அயதுல்லா அலி ஹமேனியினுடைய செய்தியின் ஒரு பகுதியாக இந்த கருத்துக்கள் அமைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் பிரதமரின் மகன் தனது தந்தையை தாக்கியதனால் நாடு கடத்தப்பட்டார் என அந்த நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேல் நாட்டின் நாடாளுமன்றமான நெசட்டில் நிதிநிலை குறித்த விவாதத்தின் போது பேசிய அந்த நாட்டு எதிர்க்கட்சிகளில் ஒன்றான டெமோக்ரட்டிஸின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமா லாசுமி பிரதமர் Netanyahu வின் மனைவியின் அமெரிக்க பயணம் மற்றும் அவரது மகனுக்கு அளிக்கப்படுகின்ற பாதுகாப்பு ஆகியவற்றின் செலவுகள் குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதுகுறித்து பேசிய அவர், சாரா Netanyahu வின் இரண்டு மாத வெளிநாட்டு பயணங்களுக்கும் அவர்களது மகனது பாதுகாப்பிற்கும் செலவழிக்கப்படுகின்ற பணம் யார் முதலீடு செய்கிறார்கள் என்றும் எந்த பட்ஜெட்டின் அடிப்படையில் அவை செலவு செய்யப்படுகிறது என்றும் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் Netanyahu வின் மகன் yair Netanyahu வின் பாதுகாப்பிற்காக ஓராண்டிற்கு ஏழு லட்சம் அமெரிக்க டாலர்கள் செலவு செய்யப்படுவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான செய்தியை சுட்டிக்காட்டி பேசிய அவர், இந்த தொகை இன்னமும் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் பிரதமர் Netanyahu வின் மகன் அவரை தாக்கி பிரதமரது அதிகாரத்தை சேதப்படுத்தியதால் வெளிநாட்டில் இருக்க வேண்டியிருப்பதாக கூறி அவையோரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறார். இதற்கு ஆளும் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்த போது yair netanyahu நாடு கடத்தப்பட்டதாக லாசுமி பகிரங்கமாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமரின் லிக்விட் கட்சியின் பிரதிநிதியால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் நாமா லாசுமியின் இந்த கருத்து முற்றிலும் பொய்யானது என்றும் அவர் மீதும் இந்த பொய்யை பரப்புவோர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மனைவி மற்றும் அவர்களது மற்றொரு மகனான அவ்னர் ஆகியோருக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு ஆணையமான சின்பெட் பாதுகாப்பு அளித்து வருகிறது என்றும் காசாவுடனான போரில் ஏராளமான இஸ்ரேலியர்கள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட நிலையில் பிரதமர் netanyahu தன்னுடைய மகனை வெளிநாட்டில் தங்க வைத்திருப்பது அந்த நாட்டு மக்களிடையே மிகுந்த விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைனில் இதுவரை இல்லாத அளவுக்கு தீவிர வான்வழி தாக்குதலை ரஷ்ய படைகள் நடத்தியிருப்பதாக உக்ரைன் அறிவித்திருக்கிறது. உக்ரைனில் நள்ளிரவில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களால் ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் zelensky ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய படைகள் இருநூற்றி அறுபத்தி ஏழு ட்ரோன்களை உக்ரைன் மீது ஏவியிருப்பதாகவும் உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பை தொடங்கி மூன்று ஆண்டுகள் முடிவடைந்துவிட்ட நிலையில் உக்ரைன் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு தீவிர வான்வழி தாக்குதலாக ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யா நிகழ்த்திய தாக்குதல் இருக்கலாம் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து உக்ரைன் விமானப்படை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் ரஷ்ய படைகளால் ஏவப்பட்ட நூற்றி முப்பத்தி எட்டு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் நூற்றி பத்தொன்பது ட்ரோன்கள் ரேடர் கண்காணிப்பிலிருந்து தப்பிவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியும் ரஷ்யா தாக்குதல் நிகழ்த்தியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கிடையே germany யின் புதிய தலைவர் பிரெட்ரிக் மெர்ஸ் உக்ரைனுக்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார். germany யின் பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்ற கன்சர்வேட்டிவ் தலைவர் பிரெட்ரிக் மெர்ஸ் ஐரோப்பா உக்ரைனுக்கு எப்போதும் ஆதரவளிக்கும் என உறுதியளித்திருக்கிறார். germany யின் புதிய சான்சலராக இருக்கின்ற அவர் தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் தொடங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவு கூர்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில் மூன்று ஆண்டுகளாக ஐரோப்பாவில் போர் நீடிக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகளிலும் அழிவும் போர்க்குற்றங்களும் தொடர்கின்றன என பதிவிட்டிருக்கிறார். மேலும் ஐரோப்பா உறுதியாக உக்ரைனின் பக்கத்தில் நிற்கும் என்றும் இப்போது இதைவிட அதிகமாக உக்ரைனுக்கு சக்தி வாய்ந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நீதியுள்ள சமாதானத்திற்காக தாக்குதலுக்கு உள்ளான உக்ரைன் நாட்டின் உரிமையும் பேச்சுவார்த்தைகளில் இருக்க வேண்டும் என்றும் அவர் தனது பதிவில் வலியுறுத்தி இருக்கிறார். மெர்ஸ் பதவியேற்றதை தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவான germany யின் நடவடிக்கைகள் மேலும் வலுப்பெறும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை பிரெட்ரிக் மெர்ஸ் மொத்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்கா தொடர்பில் கடும் எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கிறார். ஐரோப்பிய கண்டத்தின் எதிர்காலத்திற்கு நேரெதிரான நிலைப்பாடு கொண்ட நாடாக அமெரிக்கா மாறி வருகிறது என்றும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து விலகி தனித்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஞாயிற்றுக்கிழமை தேர்தலில் அமெரிக்க அதிகாரிகளின் தலையீட்டையும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகமும் உலகின் பெரும் கோடீஸ்வரரான எலோன் மஸ்க் ஆகியோரும் தீவிர வலதுசாரிகளான ஏ எஃப் டி கட்சிக்கு ஆதரவளித்து கன்சர்வேட்டிவ் கட்சிகளே வென்றிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐரோப்பாவை வலுப்படுத்தினால் மட்டுமே அமெரிக்காவின் ஆதிக்கத்திலிருந்து வெளியேற முடியும் என்றும், அமெரிக்காவிடமிருந்து நாம் படிப்படியாக உண்மையான சுதந்திரத்தை அடைவதற்கு கூடிய விரைவில் ஐரோப்பாவை வலுப்படுத்துவதே தமது முழு முன்னுரிமையாக இருக்கும் என்றும் பிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்திருக்கிறார். ஆனால் கன்சர்வேட்டிவ் கட்சியின் வெற்றியை ஜனாதிபதி ட்ரம்ப் வரவேற்றிருப்பதோடு இது germany யின் சிறந்த நாட்களில் ஒன்று என்று குறிப்பிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்யாவின் ஏவுகணை திறன் உலகிற்கு நன்கு தெரியும். சமீபத்திய வளர்ச்சியில் அணு ஆயுதங்கள் பொருத்தப்பட்ட போர் ரோந்து பாதைகளில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையான ஆர் எஸ் டுவெண்டி போர் யார்ஸின் தன்னாட்சி ஏவுகணைகளை ரஷ்யா நிலைநிறுத்தி இருக்கிறது. அறிக்கைகளின்படி இந்த பயிற்சியின் போது யார்ஸ் ஐசிபிஎம் ஏவுகணைகளை நிலைநிறுத்துவது ரஷ்யா உக்ரைனுடனான மோதலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. இது அமெரிக்காவுடனான சமீபத்திய பேச்சுவார்த்தைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. ரஷ்யாவினுடைய இந்த ஏவுகணை அமெரிக்காவை தாக்கும் என்றும் கூறப்படுகிறது. ரஷ்யா உலகினுடைய மிகப்பெரிய அணு ஆயுத கிடங்கை கொண்டிருப்பதால் இதுவும் சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இது அமெரிக்காவை விடவும் அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் அணுசக்தி அல்லாத ஏவுகணைகளை விட ஐசிபிஎம் ஏவுகணைகளை பயன்படுத்துவது அதிக சேதத்தை ஏற்படுத்தும். ஆர் எஸ் டுவெண்டி போர் யார்ஸ் என்பது பல மறுநுழைவு வாகனங்களை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு மூலோபாய அணு ஏவுகணையாகும். இது பல்வேறு இலக்குகள் மற்றும் பல அணு ஆயுதங்களுக்கு வழங்கப்படலாம். ஐசிபிஎம்ஐ ட்ரக் கேரியர்களிலும் பொருத்தலாம் அல்லது குழிகளிலும் நிலைநிறுத்தலாம். ரஷ்ய ஊடகங்கள் முன்னர் இந்த ஏவுகணையை ரஷ்யாவின் டோபோல் எம் ஏவுகணையின் மாறுபாடு என்று விவரித்திருக்கின்றன. யார்ஸ் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாகும். சுமார் பதினோராயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. ஒவ்வொன்றும் சுமார் ஐநூறு கிலோ டன்கள் சக்தி கொண்டது என்றும் கூறப்படுகிறது. பயிற்சிகளின் போது ரஷ்ய ராணுவம் இந்த யார்ஸை நிலைநிறுத்துவது இது முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளிலும் பல சந்தர்ப்பங்களில் தலைநகரின் தென்மேற்கே இருக்கின்ற கலுகா பகுதியில் உள்ள ஹோசல்ஸ்க் ஏவுகணை தளத்தில் இந்த ஏவுகணைகள் குழிகளில் ஏற்றப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.